வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு ஜோதிஷ ஆதித்யா வினோத்குமார். இன்று நாம் கடக ராசியில் Punarpusam 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு எந்தெந்த மாதிரியான ஆண் நட்சத்திரங்கள் பொருந்தும் என்பது பற்றியும், அதுவும் எத்தனை நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது என்பதை பற்றியும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். சரி, கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு 10 நட்சத்திர பொருத்தங்களும் பொருந்துற மாதிரியான ஆண் நட்சத்திரங்கள் எதுவும் இல்லை. சரி, 9 நட்சத்திர பொருத்தங்கள் பொருந்துற மாதிரியான ஆண் நட்சத்திரங்கள் எதுவாவது இருக்கா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு 9 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. சரி, 8 நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட ஆண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரமும் மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதமும், மிதுன ராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும், அனுஷ நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், அதாவது மகர ராசியில் வரக்கூடிய அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் உங்களுக்கு 8 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. சரி, அடுத்தபடியா 7 நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட ஆண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பரணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், அதாவது கன்னி ராசியில் வரக்கூடிய சித்திரை 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும், துலாம் ராசியில் வரக்கூடிய சித்திரை 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், சுவாதி நட்சத்திரமும் கேட்ட நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் உங்களுக்கு 7 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. சரிங்களா? அடுத்தபடியா 6 நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரமும் ஹஸ்த நட்சத்திரமும் உங்களுக்கு 6 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. சரி, நாம எந்தெந்த ராசிகளெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கடக ராசிக்கு 6வது ராசியாக வரும் தனுசு ராசியையும், கடக ராசிக்கு 8வது ராசியாக வரும் கும்ப ராசியையும் தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? அப்போ நாம தவிர்க்க வேண்டிய ராசிகள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனுசு ராசியும் கும்ப ராசியும் நாம தவிர்க்க வேண்டிய ராசிகள். சரிங்களா? அப்போ இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் வச்சுட்டு நாம திருமணத்தை நடத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடத்தக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 15ல இருந்து ஒரு 25% மட்டுமே வேலை செய்யும். சரிங்களா? அப்போ நாம இந்த நட்சத்திர பொருத்தத்தையும் தாண்டி இன்னும் மேலும் ஒரு சில பொருத்தங்களை நாம பார்க்க வேண்டியிருக்கு. அது எதெல்லாம் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல இப்போ பார்க்கலாம். சரிங்களா? அப்போ முதல்ல நட்சத்திர பொருத்தம் பொருந்திருந்தா மட்டும்தான் நீங்க அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ண போறீங்க. இல்ல நட்சத்திர பொருத்தமே இல்லை அப்படின்னா அந்த ஜாதகம் நமக்கு வேண்டாம். சரிங்களா? அப்போ நட்சத்திர பொருத்தம் பொருந்திருக்கு, இதுக்கு அடுத்து நாம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டு ஜாதகங்களிலும் லக்கண பொருத்தம் எப்படி இருக்கு, ராசி பொருத்தம் எப்படி இருக்கு. லக்கண பொருத்தமும் ராசி பொருத்தமும் உத்தமமா இருக்கா சேர்த்து வைக்கலாம், மத்தியமமா இருக்கா சேர்த்து வைக்கலாம், அதமமா இருக்கா வேண்டாம். சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியா லக்கணத்தோட கொடுப்பனை எப்படி இருக்கு, லக்கணத்தோட கொடுப்பனையை வச்சுதான் அவர் எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ போகின்றார் அப்படிங்கிறத பத்தியும் அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் எந்த மாதிரியான இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் நாம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து ரெண்டாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு அவங்களுடைய குடும்பம், தனம், வாக்குஸ்தானங்கள் எந்த அளவு பலமா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அஞ்சாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு அவங்களுடைய புத்திரஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு, அவங்களுடைய பூர்வ புண்ணியம் எந்த அளவு பலமா இருக்கு, அவங்களுடைய பொழுதுபோக்கான அம்சங்கள் எந்த அளவு பலமா இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஏழாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு கணவன் மனைவியிடையே உள்ள உறவு எப்படி இருக்குங்கிறத பற்றியும், நம்மளை சுற்றி இருப்பவர்களிடையே நம்மளுடைய உறவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நம்மளுடைய உறவுகளுடைய சொந்த பந்தங்களிடையே நம்மளுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஏழாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சுதான் நாம தெரிஞ்சுக்க முடியும். மேலும் ஒரு மனிதனுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் எந்தெந்த காலகட்டங்களில் கிடைக்கின்றதோ அத்தனையும் இந்த ஏழாம் பாவத்தின் வழியாக மட்டுமே கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியா ஒன்பதாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு நம்மளுடைய குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய தந்தை வழி உறவும் நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய தந்தை உறவும் நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய பாக்கியஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு அப்படிங்கிறத நாம இந்த ஒன்பதாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்தபடியா 11ஆம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு நம்மளுடைய நட்பு வட்டாரங்கள் எந்த அளவு பலமா இருக்கு, அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆசை பாசங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா என்பது பற்றியும், நம்மளுடைய லாபஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இந்த 11ஆம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்தபடியா திருமண பந்தம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். அதனால நீண்ட கால தம்பதியர் உறவுக்காக நடப்பு தசா கொடுப்பனை எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய தசாவோட கொடுப்பனை எப்படி இருக்கு, ரெண்டு நீண்ட பெரிய திசைகளா இருந்தது அப்படின்னா திருமணத்திற்கு தடை இல்லாத ரெண்டு திசைகளா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நாம சேர்த்து வைக்கலாம். குறுகிய திசைகளா இருந்தது அப்படின்னா தொடர்ந்து ஒரு 3 திசைகள் நல்ல ஒரு திசைகளா வந்தது அப்படின்னா கண்டிப்பா நாம சேர்த்து வைக்கலாம். இதுக்கு அடுத்தபடியா திருமணம் நடக்கக்கூடிய சமயத்தில் இருக்கக்கூடிய புத்தியோட கொடுப்பனை எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய புத்தி கொடுப்பனை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு விஷயங்களும் நாம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நாம அடுத்தபடியா தான் நாம என்ன பண்ணுவோம், அந்த ரெண்டு ஜாதகங்களையும் ஏதாவது தோஷங்கள் இருக்கா, நாகதோஷம், கலஸ்திர தோஷம், பித்ரு தோஷம், புத்திர தோஷம், இந்த மாதிரி ஏதாவது தோஷங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்து அதை நிவர்த்தி பண்ணி அதன் பிறகு நாம அந்த ஜாதகங்களை சேர்க்கணும். சரிங்களா? அப்போ இத்தனை பொருத்தங்களும் பொருந்தி ஒரு அமைப்பு வருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வராது. ஆனாலும் நீங்க இதுல மேக்சிமம் நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம், லக்கண பொருத்தம், இதுக்கு அடுத்தபடியா நம்ம சொன்ன இவ்வளவு விஷயங்கள்ல ஒரு 4-5 பொருந்திது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவு பிரச்சனைகள் எதுவும் வராம அவங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு வழிகாட்டுதலா இது அமையும். சரிங்களா? அப்போ பெற்றோர்கள் எப்பவுமே திருமண பொருத்தம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா இருங்க. நம்மளுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கும்போது இவ்வளவு விஷயங்களை கண்டிப்பா தீர ஆராய்ந்து அதன் பிறகு நீங்க அந்த ஜாதகங்களை சேர்த்து வைங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நம்ம வீட்டுல நல்ல செல்லமா நம்ம பிள்ளைங்களை வளர்த்துருப்போம். ஆனா திருமணம் அப்படிங்கிற ஒரு வெறும் நட்சத்திரத்தை மட்டும் பார்த்து திருமணத்தை நடத்தி வச்சு அவங்க ஒரு வருஷம் 2 வருஷத்துல பிரியறத நாம பார்க்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்காது. சரிங்களா? அதனால நாம அவங்க சந்தோஷமா வாழ்றதை நம்ம கண்கூடா பார்க்கறதுக்கு அதுக்காக அந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப டைம் எடுத்துக்கோங்க. ஒரு குறைஞ்சது ஒரு ஜாதக ஜோதிடர்கிட்ட நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அவருக்கு டைம் கொடுங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரமாவது அட்லீஸ்ட் அந்த 2 ஜாதகத்தையும் அவங்க வந்து நல்லா பார்க்கட்டும். அது மட்டும் இல்லாம நீங்களும் 2-3 நாள் டைம் எடுத்து இவ்வளோ விஷயங்களும் நீங்க பார்த்த பிறகுதான் நீங்க வந்து அந்த குடும்பம் எப்படி இருக்கு, அவரோட தொழில் எப்படி இருக்கு, இதெல்லாம் இதுக்கு பிறகுதான் நாம என்ன பண்ணணும், விசாரிக்கணும். சரிங்களா? அப்போ திருமண பொருத்தம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெளிவா இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில வரக்கூடிய பெரிய அளவு பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கி நாம வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையான சூழ்நிலையில வாழலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்க. மேலும் உங்கள் ஜாதகம் பற்றிய முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும், திருமண பொருத்தத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.